ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சாய்பாபா விரதம் நல்லதே தரும் ஷீரடி சாய் பாபா வியாழக்கிழமை பிரார்த்தனை, ஷீரடி சாய் பாபா மகிமைகள். சாய்பாபாவிற்கு வியாழக்கிழமை விரதம் இருப்பவர்கள் பலன்கள் என்னென்ன, என்னென்ன பிரசாதங்கள் படைக்கலாம், வியாழக்கிழமைகளை சாய்பாபாவுக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன, இவைகளை சுருக்கமாக பார்க்கலாம். மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். தமிழில் தான் இருக்கும். அதை பார்த்து பாபாவை வியாழக்கிழமையில் வணங்குங்கள். சாய்பாபாவின் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஷீரடி சாய்பாபாவை மிக உன்னதமான குருநாதர் என்று கொண்டாடுகிறார்கள். பக்தர்கள் யாருடைய வீட்டில் சாய்பாபாவின் பெயர் உச்சரிக்கப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு பாபாவின் அருள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் பலத்த நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சாய்பாபா, சாய் என்ற சொல்லுக்கு சாட்சதம் கடவுள் என்று அர்த்தம். அதனால் தான் இந்துக்கள் சாய்பாபாவை கடவுள் தத்தாத்ரேயரின் அவதாரமாக கருதுகின்றனர். அந்த வகையில் வியாழக்கிழமைகளில் சாய்பாபாவை வழிபடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சாய் பூஜையுடன் வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்க வேண்டும் என்ற விதியும் இருப்பதாக நம்பப்படுகிறது. சாய்பாபாவின் சிறப்பு ஆசிகளை பெற வேண்டுமானால், வாழ்க்கையில் உள்ள இன்னல்கள் மறைய வேண்டுமானால் வியாழன் அன்று விரதம் இருப்பது நன்மை தரும். எப்போதுமே வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு சாய்பாபா தன்னுடைய ஆசீர்வாதத்தை வழங்குகிறார். வியாழக்கிழமை விரதம். எனவே வியாழக்கிழமை உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சாய்பாபா கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்ற வேண்டும். மனதார வணங்கும் போது சாய் கதாவை மனதிலிருந்து கூற வேண்டும். அதைப்போல் சாய் பூஜையின் பொழுது சாய்பாபா தொடர்பான மகா மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். அப்போது பிரசாதம் வழங்கலாம். சாய்பாபாவிற்கு கிச்சடி என்றால் மிகவும் பிடிக்கும் என்பார்கள். எனவே வியாழக்கிழமைகளில் இதை பிரசாதமாக வழங்கினால் சாய்பாபா மகிழ்ந்து ஆசீர்வதிப்பார். அதை போல சாய்பாபா கோவிலுக்கு செல்லும் பொழுது அவருக்கு பிடித்தமான மஞ்சள் நிறம் அணிந்து செல்லலாம். மஞ்சள் நிற மலர்கள் கிடைத்தால் அதை மாலையாக அணிவிக்கலாம். பிரசாதம் சாய்பாபாவின் படத்திற்கு தினமும் மாலை அணிவித்து பூஜை செய்ய வேண்டும். பொட்டு வைத்து தீபம் தூபம் ஏற்றி பிரசாதமான பழங்கள், இனிப்புகள், கற்கண்டு எதுவானாலும் அதில் நைவேத்தியம் செய்து படைத்து தீப ஆராதனை காட்டலாம். ஓம் சாய் சாய் ஜெய ஜெய சாய் என்ற இந்த ஒற்றை வரி மூல மந்திரத்தை கண்களில் மூடி தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு தீப ஆராதனை காட்டினாலே உங்களது அத்தனை காரியமும் வெற்றியாகும். ஷீரடியில் உள்ள பிரசித்தி பெற்ற சாய்பாபா கோவிலுக்கு சென்று பாபாவை தரிசனம் செய்து வந்தால் தீராத துயரங்களும் தீராத நோய்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நம்பிக்கை ஒரு முறை பாபாவை நினைத்தாலே போதும், ஒன்பது தலைமுறையில் செய்த பாவங்கள் தீரும் என்பார்கள். எந்த அளவுக்கு விரதம் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பாபாவை நெருங்கலாம். எனினும் விரதம் இருங்கள் என்று பாபா ஒருபோதும் சொன்னதே இல்லை.
அதனால் பாபாவை வேண்டிக் கொண்டு பாபாவை வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பதும் இருக்காததும் அவரவர் தனிப்பட்ட விருப்பங்கள் பொறுத்தது. சாயிடம் நெருங்க வேண்டுமானால், அவர் அன்பை பரிபூர்ணமாக பெற வேண்டுமானால் அவர் மீது நம்பிக்கை வைப்பது ஒன்றே போதுமானது. வியாழக்கிழமையில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னவென்று பார்ப்போம். ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டவனே போற்றி, ஓம் விந்தைகள் புரிந்தோனே போற்றி, ஓம் ஆபத்பாந்தவனே போற்றி, ஓம் இகபர பரசுகம் அளிப்பவனே போற்றி, ஓம் இச்சாசக்தியை போற்றி, ஓம் கிரியாசக்தியை போற்றி, ஓம் ஞானசக்தியை போற்றி, ஓம் இமயவனே போற்றி, ஓம் இங்கித குணஸ்திதனே போற்றி, ஓம் இம்மையில் அருள்பவனை போற்றி, ஓம் மறுமையில் அருள்பவனை போற்றி, ஓம் இருள் நீக்குவோனே போற்றி, ஓம் ஈகை கொண்டவனை போற்றி, ஓம் ஈடில்லா புகழோனே போற்றி, ஓம் ஈர நெஞ்சினனே போற்றி, ஓம் உலகை காப்பவனை போற்றி, ஓம் உமா மகேஸ்வரனை போற்றி, ஓம் உயிராய் நிறைந்தவனே போற்றி. இந்த மந்திரத்தை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். கண்டிப்பாக வியாழக்கிழமையில் படியுங்கள். சாய்பாபாவின் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓஷா ஜெய்ஷாய் ஜெய ஜெயசாய். நன்றி, வணக்கம்.